அழிவதும் இல்லை இல்லை இல்லையே. இது வந்து சிவவாக்கியர் பாடுகின்ற பாடல். கோயில் என்ன? கோயில் என்பது நாம கட்டி வைத்திருக்கின்ற கைகளால் கட்டப்பட்டிருக்கின்ற கோவில்கள்ல நான் வாசம் பண்ணுவது இல்லை என்பதாக திருவிவிலியம் சொல்லுகின்றது. மனிதர்கள் கட்டி வைத்திருக்கின்ற ஆலயத்துல போயிட்டு அங்க போய் வந்து கடவுளை தொழுது கொள்ளுவது என்பது ஒரு ஐக்கியம். ஆனா உண்மையான கோயில் எங்கே இருக்கிறது? மனத்துள்ளே இருக்கிறது. நீ வெளியில இருக்கிற குளத்துல போய் நீ குளிக்கிற, அது உன்னுடைய பாவக்கரைகளை அது போக்குமான்னா நிச்சயமா போக்காது. கோவிலும் மனத்துளே, குளங்களும் மனத்துளே, ஆவதும் அழிவதும் இல்லை இல்லை இல்லையே. சிவவாக்கியருடைய பாடல். ஆகையினால இந்த நிலைகளை எல்லாம் நாம் பார்க்கின்ற போது இவைகளிலிருந்து ஒரு மனிதன் உண்மையான பாவ விடுதலையை பெற வேண்டும் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அதனால வெறுமனே வந்து நீராடி விட்டு மனத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைந்தொழுகும் மாந்தர் பலர், திருவள்ளுவர் பாடுகின்றார். மனத்துல மாசு நிறைந்து இருக்கிறது, ஆனால் மனத்தது மாசாக மாண்டார் மாண்புடைய பெரியவர்கள் நீராடி, நீ குளத்துல போய் குளிக்கிற அல்லது ஆற்றுல போய் குளிக்கிற அல்லது கடல்ல போய் நீ குளிக்கிறாய், அதிலே உன்னுடைய பாவங்கள் தொலைந்து விடுமா? நிச்சயமா இல்லை. மனத்தது மாசு, மனம் முழுவதும் மாசு பாவத்தால் நிறைந்திருக்கிறது. மறைந்து ஒழுகும் மாந்தர் பலர். அங்க போய் குளிச்சுட்டு வர்றான், அதனால பாவ கரைகள் எல்லாம் போய்விட்டதா? வெளியில பாக்குறதுக்கு அவன் வந்து தன்னை தன்னுடைய பாவத்தை மறைத்து வாழுகின்ற மக்கள் இந்த உலகத்தில் ஏராளமான பேர் இருக்கின்றார்கள். ஆகையினால ஒரு மனிதனுடைய பாவ கரைகளை இந்த நீர், அது கடல் நீராக இருக்கட்டும், ஆற்று நீராக இருக்கட்டும், குளத்து நீராக இருக்கட்டும், வேறு எந்த நீராகவும் இருக்கட்டும், இது ஒரு மனிதனுடைய பாவக்கரையை கழுவ முடியாது. அதனாலதான் சர்வ பாப பரிகாரோ இரத்த புரோக்ஷணம் அவசியம். தத்ரத்தம் பரமாத்மாவே மேன புண்ணியதான பலியகம் என்க என்கின்றதாக தாண்டிய மகாபிராமணத்தில் சொல்லப்படுகின்ற ஒரு நிகழ்வை இந்த பிராமணர்கள் அதை சொல்லிக்கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் அவர்களும் நீராடுகிறார்கள், பாவத்திலிருந்து விடுதலை பெறவில்லையே. பாவத்திலிருந்து எவன் ஒருவன் விடுதலை பெறுகிறானோ அவனுக்கு மட்டும்தான் முக்தி உள்ள வாழ்க்கை கிடைக்கும், மற்றபடி கிடைக்காது. அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.